திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது இயக்குனர் திலகம் கே பாக்யராஜ் நடித்து வெளிவராத படம். அதை பற்றி பார்ப்போம். நடிகர், இயக்குனர், திரைக்கதை மன்னன், இசையமைப்பாளர் கே பாக்யராஜ் அவர்கள் நடித்த படங்கள் எழுபதுக்கு மேல் படம் நடித்துள்ளார். அவரே இயக்கிய படங்கள் இருபத்தஞ்சு படங்களுக்கு மேல் உள்ளன. பாக்யராஜ் அவர்களின் திரைக்கதை இயக்கத்தில் திட்டமிட்ட சில நாட்கள் ஷூட்டிங் நடந்தும் கைவிடப்பட்ட திரைப்படம் காவடி சிந்து. இந்த படத்திற்கு இசையும் பாக்யராஜ் அவர்களே. மொத்தம் பத்து பாடல்கள். இவற்றில் யாருன்னு சொன்னாங்க என்னென்று என்ற பாடல் வானொலியில் தொண்ணூறு காலகட்டத்தில் அடிக்கடி ஒளிபரப்பு செய்தனர். சாமக்கோழி கூவியாசி என்கிற பாடல் பாக்யராஜ் அமலா நடிப்பில் காட்சி அமைக்கப்பட்ட பாடல். இந்த படம் நின்று போன நிலையில் இந்த பாடல் ரகுமான் ரூபினி நடித்த பட்டணம்தான் போகலாமடி என்ற படத்தில் பயன்படுத்தியிருக்கிறார்கள். காவடி சிந்து படத்தின் பாடல்கள் கேசட்டுகள் பத்து பாடல்கள் வந்தன. படம்தான் வெளிவரவில்லை. பாக்யராஜ் நடித்த படங்கள் அனைத்தும் வெளிவந்து வெற்றி பெற்ற படங்களே அதிகமாக உள்ளன. சில படங்கள் நூறு நாட்கள் தாண்டி ஓடவில்லை என்றாலும் லாபத்தை தந்த படங்களாக தான் இருக்கும். பாக்யராஜ் நடித்த வெளிவராத படம் என்றால் ஒரே படம்தான் காவடி சிந்து என்ற படம். இவர் இசையமைத்த பாடல்கள் இது நம்மாளு படத்தில் பச்சைமல்ல சுவாமி ஒன்று பாடல்கள் இசையமைத்து பாடியுள்ளார். சங்கீதம் பாட நாணமுள்ளவர் தேவை என்ற பாடல் எஸ் பி பாலசுப்ரமணியம் வாணிஜெயராம் பாடினார்கள். பாட்டு ஹிட்டானது. சில படங்களுக்கு இசையமைத்துள்ளார். பொண்ணு பார்க்க போறேன் படத்திற்கு பிரபு, சீதா, மனோ சிவாஜி தம்பி மகன் அந்த படத்திற்கு இசையமைத்துள்ளார். நான் உப்பு விற்க போனால் மழை கொட்டோ கொட்டுது கொட்டுது என்ற பாடலும் எஸ்பி பாலசுப்ரமணியம் சித்ரா பாடிய சலசலவென ஓடும் குளிரோடியின் சங்கீதம். ஆறாரோ ஆரீரோ படத்தில் பாக்யராஜ் இயக்கத்தில் ஓடப்பக்கம் ஒரு குருவி வா வாங்குது என்ற பாடல், பவுனு பவுனு தான் படத்தில் தென்மதுரை சீமையிலே சாமி ஆளாகி நான் வாடுகிறேன், அவசர போலீஸ் நூறு, நாணப்படம் போன்ற படங்களுக்கும் பாக்யராஜ் இசையமைத்துள்ளார். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.